நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சியில் மாதாந்திர நகர்மன்ற கூட்டம் நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் தலைமையில் நகராட்சி ஆணையாளர் வினோத், நகர் நல மருத்துவ அலுவலர் சிபி மற்றும் நகராட்சி அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மறைந்த 9வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் திரு நாகராஜ் அவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து 36வது வார்டு பகுதிகளிலும் மழை ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து விவாதிக்கப்பட்டு நகராட்சி மூலம் சேதங்கள் குறித்து கணக்கிடப்பட்டு ஆய்வு மேற்கொண்டு பாதிப்புகள் சரி செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து நகரமன்ற உறுப்பினர் ஜார்ஜ் அவர்கள் பேசும்பொழுது, சவுத்விக் சாலையில் மிகவும் முக்கியமான சாலையாக உள்ளது. இந்த சாலையில் இன்டர்லாக் கற்கள் கொண்டு சாலை அமைக்கப்பட்டுள்ளதாகவும், தற்போது சாலையில் உள்ள கற்கள் பெயர்ந்து இருசக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் அடிக்கடி விபத்துகளில் சிக்குவதால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு சாலையை சீரமைக்க கோரிக்கை வைத்தார். நகரமன்ற உறுப்பினர் முஸ்தபா பேசும்பொழுது, உதகை நகராட்சிக்கு முக்கிய குடிநீர் ஆதாரமாக பார்சன்ஸ் வேலி திகழ்ந்து வருகிறது. மழைக்காலங்களில் அப்பகுதியில் மரங்கள் விழுந்து மின்சாரம் பாதிக்கப்படுகிறது. இதனால் பொதுமக்களுக்கு முறையாக குடிநீர் வழங்க முடியவில்லை. எனவே நகராட்சி நிர்வாகம் மின்சார கம்பிகளை தரைக்கடியில் எடுத்துச் செல்லும் திட்டத்தை விரைவில் அமல்படுத்த கோரிக்கை வைத்தார். மேலும் தற்காலிக மார்க்கெட் பகுதியில் வியாபாரிகளின் அடிப்படை வசதிகளை விரைந்து செய்து தர கோரிக்கை வைத்தார். மேலும் நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் பேசும்பொழுது, வருகின்ற 3ஆம் தேதி முதல் அனைத்து பள்ளிகளிலும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. அதற்காக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்தார். தொடர்ந்து மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையை எதிர்கொள்ள எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளுக்கு மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாண்புமிகு அமைச்சர் மற்றும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் நகராட்சி நிர்வாகத்திற்கும் நன்றிகளை தெரிவித்தார். தொடர்ந்து நகரமன்ற உறுப்பினர் ஹக்கீம் பாபு பேசும்பொழுது, புதுநகர் மற்றும் பழைய தபால் நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கு குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய கோரிக்கை வைத்தார். கூட்டத்தில் நகராட்சி அலுவலர்கள், துப்புரவு மேற்பார்வையாளர்கள் கலந்து கொண்டனர்.
நகராட்சி பாருங்க, இந்த பார்க்கறது இல்லையான்னு கேட்குறாங்க. அந்த இன்டர்லாக் எல்லாம் பேந்து பேந்து பைக்கில் கார் ஸ்கிட்டாகி சைடில் போகுது.
அது என்னாச்சு?
என்னாச்சு அது வந்து நம்மளுக்கு தெரியுதுங்க, மக்களுக்கு எப்படி சொல்லுவீங்கன்ற நான்.
அது அதிகாரி.
அது அதிகாரி, அதான் இன்ஜினியர் இருந்தாக்கா அவங்க தான் போய் பார்க்கணும். நகராட்சிக்குள்ள நம்மளும் பார்க்கலாம் தானுங்களே. வேலை சரியில்லை, எல்லாம் உழுகுறானுங்க, மூஞ்சி முகம்லாம் ஒடிச்சு போறானுங்க. அன்னைக்கு பார்த்தா குழந்தையோட வந்து பைக்கில் ஸ்கிட்டாகி விழுகுறான். ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறாங்க. பைக் அங்கேயே தான் கிடக்குது. 3 நாளாக பைக் கிடக்குது சைடில். அது ரொம்ப பிரச்சனை. அது போடுறது நைட்டில் போடுறாங்க. அந்த குவாலிட்டியில் கல் சும்மா எடுத்து செங்கல் அது போட்டிங்கன்னா அப்படியே நிற்கிது. இந்த கல் சும்மா இப்படி போட்டிங்கன்னா 3 கல் 3 ஒடியுது. அந்த மாதிரி கல் போடுறாங்க. நம்ம மக்களுக்கு, பொதுமக்களுக்கு தெரியாது என்ஹெச் இது வந்து முனிசிபாலிட்டி, இது வந்து டிஆர்டிஏன்னு தெரியாது. அந்த ஏரியாவில் கவுன்சிலர் தான் திட்டுறாங்க, நகராட்சி தான் திட்டுறாங்க. வந்து இப்போ எங்கள் வீட்டில் குப்பை எடுத்து 4 நாள் ஆகுது.
இல்லை என்ன காரணம்னாக்கா ரெண்டாக பிரித்து கொடுத்துருக்கீங்க. பிரித்து கொடுத்தவங்க வந்து என்னன்னாக்கா போய் அவங்க அதையே எடுத்துருக்குறாங்க. இந்த வார்டுக்குள்ளே குப்பை எடுக்கிறது இல்லை. இது என்ன கணக்குன்னு தெரியல. அது எதுக்கு சார் ஒரு சப்ஜெக்ட் கொண்டு வரீங்க? எம்ஹெச்ஓ சார்.
அத்தனை நிர்வாகமும் குறிப்பா இபி, வனத்துறை, நகராட்சி போன்றிருக்கிற அத்தனை துறையும் ரொம்ப சிறப்பாக பண்ணி இதை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். உள்ளபடியே வார்டு மக்களின் சார்பில் வந்து நான் என்னுடைய வார்டில் கூட 2-3 இடத்துல வந்து லேண்ட்ஸ்லைடு ஆச்சு. சொன்ன உடனே நம்முடைய மரியாதைக்குரிய சகோதரி வந்து ஜேசிபி அனுப்பிச்சு விட்டாங்க. அதை வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அரசும் இந்த நிர்வாகமும் சீராக சிறப்பாக செயல்படுவதை உள்ளபடியே பாராட்டுறேன். அதே மாதிரி இந்த பார்சன்ஸ் வேலி பிரச்சனையை இப்போ கூட சகோதரர் ஜார்ஜ் வந்து சொன்னார், தண்ணி சரியா வர்றதில்லை. தண்ணி வரும்போதும் இன்னைக்கு வந்து இதுல வந்து நீரேற்று நிலையத்தில் வந்து 2 மெகா இது இருக்குது மோட்டரு, ஒன்று தான் இயங்குது, ஒன்று இயங்குறது இல்லை. சரி இயங்கலாம்னா பார்க்கலாம் தானப்பான்னு மரியாதைக்குரிய சங்கர்கிட்ட கேட்டா அவர் இருக்கிற நிலையை சொல்றார். மேட்டுப்பாளையத்திற்காரன் தான் இங்க வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கான், டெண்டர் எடுத்திருக்கான். மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற ஒருத்தர் தான் இங்கிருந்து இவங்க ஃபோன் பண்ணி அங்கிருந்து இவர் அவங்க இங்க வந்து அது ரூட் கிளியரா இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா ரூட் கிளியர் எப்போ ஆகுதோ அப்பதான் அவர் வந்து அதை சரி பண்ணா ஒரு பக்கம் மழை ஊத்துது, இன்னொரு பக்கம் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. என்ன நிலைமை இதெல்லாம்? நம்ம வந்து இது அடிப்படை மக்களுடைய அடிப்படை பிரச்சனை இல்லையா? குடிக்க பாதுகாக்கப்பட்ட குடிநீர் நம்ம கொடுக்கணும் இல்லையா? ஓட்டுல இருந்து உழுகிற தண்ணி எடுத்து வந்து எடுத்து வச்சு கொடுக்க முடியுமா? மக்கள் சிந்திக்கணும். தயவு பண்ணி இதெல்லாம் நீங்க வந்து அந்த கேபிள்ல வந்து நீங்க போடுங்க போடுங்கன்னு தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். சிஎம் நம்ம கொடுத்தாச்சு, அனைத்து முயற்சியும் பண்ணியாச்சு, எல்லாம் ரைட்டு.
இப்போ நம்ம கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய தொகையை வந்து முக்கோணத்துக்கு ஒதுக்கி இருக்கணும். அந்த அங்கன்வாடி இப்போ நம்ம உடைக்கிற பன்மார்க்கெட் உடைக்கிற காரணத்தினால இந்த அங்கன்வாடி மேலே சமுதாய கூடம் இருக்கு, அதுக்கு நம்ம மாற்றிடணும். அது கிட்டத்தட்ட உபயோகப்படுத்த முடியாத நிலைமையில தான் இருக்குது. அதை பழுது பார்த்து அந்த அங்கன்வாடியை மாற்றி கொடுத்து அந்த பொதுமக்களுக்கு மிகப்பெரிய பயன் இருக்குது. அது மாதிரி ரேஷன் கடை இருக்குது, அதை கூட என்னுடைய வாழ்வில் ஒரு கடை கொடுத்தாலும் அவங்களும் அங்கேயே வந்துட்டு கட்டுற காலத்தில் வேணா அவங்க மாற்றி போனது பொதுமக்கள் எந்த இடையூறும் பண்ணிக்குவாங்க ஒன்று. அதே போல் மழைநீர் காவாயில் பாருங்க, காவாயில் வந்து கிட்ட மழை பெரிய அளவுக்கு பாதிக்கிறோம். டெய்லி வந்து கவனமாக இருக்கணும். ஆனால் என்னை கேட்டால் இந்த நேரத்தில் வந்து நானும் சகோதரி கீதா வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கிறோம். தயவு செய்து வந்து இந்த மழைநீர் மழை அதிகமாக பெய்த காலத்தில் வந்து கவனம் அதிகமாக வச்சு ஆட்கள் அதிகமாக அங்கே ஏற்பாடு பண்ணி நீங்கள் அந்த பணிகளை செய்யணும். அதே போல் தண்ணி பாருங்க, வாழ்வில் வந்து லாரி தண்ணீர் கொடுக்க முடியறதில்லை. லாரி தண்ணி கொடுத்தாலும் பொதுமக்கள் பிடிக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. தயவு செய்து ஒரு நல்ல ஒரு ஏற்பாடு செஞ்சு விடுன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சூழ்நிலையில் இருக்குது. ஒரு ஜேசிபி கேட்டால் ஜேசிபி இல்லை, ஆளுங்களை கேட்டால் ஆள் இல்லை. ரெண்டு ரெண்டு லேடிஸ் வராங்க, அவங்க வயசானவங்க வந்து சும்மா ரெண்டு குப்பையை அப்படி கலையிட்டு விடுறாங்க, போயிடுறாங்க. அந்த குப்பை அங்கேயே தான் இருக்குது. ஒரு மழை தண்ணி வருதுங்க, அந்த மழை தண்ணியில் பூரா ஓட்டை தான், எந்த இடத்துல தண்ணி போகுதுன்னே தெரில. 20-25 வீட்டுக்குள்ளே தண்ணி போயிருக்கு. போன கவுன்சிலிங்கும் நான் பேசியிருக்கேன். இப்போ வரைக்கும் அது வந்து என்னன்னு கூட ஏஇ சாரும் வந்து பார்க்கல, ஒரு ஆஃபீஸரும் வந்து பார்க்கல இது வரைக்கும். அப்புறம் ஒரு ரோடு மெயினாக அது இருக்கிறது ஒரே ஒரு ரோடு தான். அந்த ரோடு வந்து பூரா கலந்து பூரா போயிடுச்சுங்க கீழே. இன்னும் விட்டா அந்த தோட்டத்துக்கார இப்போ என் மேலே கேஸ் கொடுக்குறேன் உட்காந்துருக்கான்.
செய்தியாக டாய்லெட்டுக்கும் இடம் கொடுத்துருக்கான் அவன். இப்போ டாய்லெட் கட்டிகிட்டு இருக்கோம், அந்த இடத்துக்கும் இடம் கொடுத்துருக்கான், கொஞ்சம் இடம் கொடுத்துருக்கான். இப்போ இந்த இதுவும் கலந்து போச்சுன்னா ரோடே இல்லைங்க எனக்கு. அந்த மேலே ஊருக்கு போகிறதுக்கு ரோடே கிடையாது. இப்போ அது உடனடியாக எமர்ஜென்சி ஒர்க்கில் அதை பண்ணணும். மழை பிடிச்சா அதை பண்ணி கொடுங்க.
ஒரு வேலைன்றது என் வார்டுக்கு உகந்த வேலைன்னு நான் பலமுறை சொல்லிட்டேன். ஏன்னா ஏரியா பெரிய ஏரியா. ஒரு வேலை கொடுத்தா நான் ஜல்லிக்குள்ள செய்கிறதா, மஞ்சள் செய்கிறதா, கருணாநிதி காலனி செய்கிறதா, அன்பு அண்ணா காலனியில் செய்கிறதா? அதனால் வார்டு பார்த்து கொடுங்கன்னு சொல்லி பலமுறை கேட்டேன். குறிப்பிட்ட அண்ணா காலனி பகுதியில் பல
இப்ப காலனி எல்லாம் மாறுது. சிஎம் சொல்லிட்டாரு நகர்னு நீ அழைக்கணும்னு.
சரி
அதனால இனிமேல் காலனிங்கிறத எடுத்துட்டு நகரா மாத்துறதுக்கு உண்டான முதல் வேலையை செய்யுங்க, சரியா?
சரி
அதே மாதிரி இனிமேல் காலனின்னு அழைக்காதீங்க, நகர்னு அழைங்க.
சரிங்க. இத்தனை பகுதியில் வந்து நீங்கள் கொடுக்குற ஒரு வேலை என்னால் திருப்திப்படுத்த முடியல மக்களை. இப்போ அண்ணா காலனி பகுதியில் பல பகுதி பாதிச்சிருக்கு. அங்கே வந்து கமிஷனரும் எம்இயும் வந்துட்டு கவுன்சிலர் கூட கவுன்சிலர் போகணும்னா நான் வந்து இந்த ரிவிட்மெண்ட் போடுன்னு சொன்னால் மரம் வந்து வருவாங்களா? ஒரு எம்எல்ஏ ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கலாமே. 6 கோடி ரூபாய் அவருக்கு நிதி இருக்கு வருஷத்துக்கு. ஒரு 2 ரிவிட்மெண்ட் போட்டு கொடுத்துருந்தாருன்னா 5 வருஷத்தில் 10 இடத்துல ரிவிட்மெண்ட் போட்டுருக்கலாம். இந்த காரியத்தை நீங்கள் செய்ய மாட்டேன்றீங்க. கவுன்சிலர் கூப்பிடுன்னு சொன்னால் கவுன்சிலர் வந்து என்ன வேலை செய்யணும்? மக்கள்கிட்ட திட்டு வாங்கி கொடுக்குறதா
மகேஷ்
சொல்லுங்க.
எனக்கு
அதிகாரிங்க இருந்தால் இதுக்கு பதில் சொல்லலாம். நான் சப்ஜெக்ட் கொடுக்காம இருக்கிறேனா, இல்லை வார்டு கேட்காம இருக்கிறேனா? 3 மாசமா ஒரு சப்ஜெக்ட் உங்கள்கிட்ட கொடுத்தா வரவே இல்லை. அது என்னன்னாக்கா ஸ்கூல் போகிற ரோடு, குழந்தை பிள்ளைங்க இப்போ ஸ்கூலுக்கு சேர் தண்ணியில் போகணும். அந்த சப்ஜெக்ட் வர மாட்டேங்குது. இது கவுன்சிலர் வேலை செய்யறது இல்லையா, அதிகாரி வேலை செய்யறது இல்லையா?
அதிகாரிகள் தான் வேலை செய்யறது இல்லை.
அப்போ நீங்கள் இதை வந்து எப்படி பப்ளிக்காக இதில் சொல்லுங்கள், அதிகாரி வேலை செய்யறதில்ல, கவுன்சிலர் வந்து என்ன வேலை செய்யணுமோ செய்கிறோம். அதுதான் நான் கேட்டேன், கவுன்சிலருக்கும் அதிகாரிகளுக்கும் என்ன தொடர்பு இருக்குதுன்னு. தம்பி இஸ்மாயில் வந்து நம்ம தகவல் தெரிவிக்கணுன்றாரு.
ரொம்ப காலமாக பயன்பாடு இல்லாமல் சும்மா கிடக்குது. அந்த டாய்லெட்டை கூட வந்து இடிச்சிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு ரேஷன் கடை கட்டலாம். அது ஏற்கனவே வந்து ரேஷன் கடையிலேருந்து டிஎஸ்ஓ வரைக்கும் வந்து அந்த இடத்த பார்த்தாரு. அவங்க கேட்டது முதல்ல அவங்க கேட்டது இங்கே இந்த இடத்த எங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டா நாங்கள் கட்டிக்கிறோம்னு சொல்லி கேட்டாங்க. நான் அப்போ கூட விசிட்டு கூட சொன்னேன். அப்போது ஏகராஜ் சார் கமிஷனர் இருந்தார், அவர்கிட்டையும் சொன்னேன். அப்புறம் அது நம்ம கொடுக்க முடியாதுன்ற மாதிரி ஒரு முடிவாயிடுச்சு. இப்போ கூட நம்ம கட்டி அவங்களுக்கு வாடகை கொடுத்தா கூட வந்து நம்ம நகராட்சிக்கு ஒரு வருமானமாக இருக்கும். எப்படி இருந்தாலும் இந்த இடத்துல இருந்து 2 ரேஷன் கடை எடுக்க போகிறோம். இது இனி இந்த பில்டிங் கட்டி திரும்ப இவங்களுக்கு கொடுக்கறத விட இது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மறைவான இடம் தான். ரோட்ல இருந்து ஒரு 20 அடி 30 அடி தாண்டி தான் இருக்குது. தயவு செஞ்சு என்னுடைய வார்டில் காந்தலை பொறுத்த எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, காந்தலில் வந்து தண்ணி பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
எல்லா பக்கமும் அந்த ப்ராப்ளம் இருக்கு. கூடிய விரைவில் நம்ம சரி பண்ணலாம். ஒரு 1 or 2 டேஸ்ல சண்டை தான்.
என்னுடைய வார்டை பொறுத்த வரைக்கும் டேங்க் தண்ணி தான். மெயின் ரோட்டில் வர அந்த மெயின் தண்ணி வந்து என்னுடைய வார்டில் மீறினா ஒரு 20 ஒரு 100 குடும்பத்துக்கு கூட போகாது. மீதி எல்லாமே ஃபிங்கர் போஸ்ட்லேருந்து டேங்க்லேருந்து வர தண்ணி தான். சரியான முறையில் வந்து கொடுக்க முடியல, மக்களுக்கும் பதில் சொல்ல முடியல. அந்த பார்சன்ஸ் வெளியில் இந்த கேபிள் போடுறதுக்கு என்ன வழியோ தயவு செஞ்சு.
சீக்கிரமா தீர்வு.
நான் ஒரு 4 வருஷமா கேட்கறது இதே தான். இப்போ இந்த அடிச்ச மழையில அவ்வளோ தண்ணி வச்சு நான் யாருக்குமே கால் பண்ணல. சரியான கோபம் எனக்கு. நம்ம போய் சொல்லி என்ன பிரயோஜனம்? எதுக்காக நம்ம போய் அங்கே பேசணும்? எதுக்காக இங்கே கூட்டம் இவங்களை காட்டணும்? இப்படியே இருக்கட்டும்னு நான் யாருக்குமே எதுவுமே போனே பண்ணல.
சிஎஃப்சியில் 11ஆம் தேதி டெண்டர், வர 11ஆம் தேதி டெண்டர். அதுல
குதிரைங்க வந்து அவங்க சாணி போட்டு இது பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு அங்கே இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அந்த அங்கன்வாடி ஒன்று உள்ள இருக்கு. அந்த அங்கன்வாடிக்கு வந்து அது ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குது. அதனால தயவு செஞ்சு அந்த முக்கோணத்தை அந்த அந்த சுற்றி இருக்கிற அந்த இடத்த அந்த பராமரிப்பு பண்ணுறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுங்க. பின்ன தண்ணிக்கு வந்து எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் பாவம் அவங்க வந்துட்டு அந்த மழையில காற்றுல போயிட்டு யாருனால மரம் விழுகுதோ என்னமோ ஏதோ தெரியாம ரொம்ப பாடுபட்டு நம்மளுக்கு அந்த 2 நாள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கொடுக்குறாங்க. அதுக்காக அவங்களுக்கு ரொம்ப ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வச்சு எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்காக நான் நன்றியை சொல்லியிருக்கேன். ஆனால் என்னன்னா இன்னும் முழுசா முடியல, பாதியோட நிற்கிது. வெயில் அடிச்சதுக்கு ஃபுல்லாக கிளியர் பண்ணி கொடுத்தீங்கன்னா மறுபடியும் அந்த பிரச்சனை வராம இருக்கும். அதே மாதிரி இந்த தண்ணிக்கு வந்து மேடம் இந்த டேக்ஸுக்கெல்லாம் அனௌன்ஸ் பண்ணீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது வழியில வந்து கொஞ்சம் அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் மேடம்.
மாற்றத்தை ஏற்பாடு பண்ணிடுறீங்க அப்படின்னு சொல்லி அதே பொறியாளர் வந்து பொதுமக்கள் மத்தியில் 20-30 பேர் சூழ்ந்துருக்குறாங்க, கஜானு தெரியும் அந்த மாதிரி பேசிட்டு போறாரு. அப்ப என்ன கேட்குறா, உங்களுமே இப்படி பேசுறாங்க, எங்களுக்கு தண்ணியெல்லாம் வந்து 15 நாள் ஆகுது, 20 நாள் ஆகுது, கேட்டால் மோட்டர் கம்ப்ளைண்ட் இருக்கு, கரண்ட் இல்லைங்க, மரம் வந்துருது, உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் போய் அவங்க பதில் சொல்கிறோம், உங்களுக்கு பதில் இப்படி தான் வருது அப்படின்னு பொதுமக்கள் பக்கம் திரும்புறாங்க.
பேசிக்கலாம், அவர் வரட்டும்.
5-6 வார்டு இந்த மாதிரி பயன்படுத்தலாம். ரெண்டு ஏரியுமே பராமரிப்பு. இப்போ வர தண்ணி ஃபுல்லாகவே ஸ்மெல்லாக தான் இருக்கும். ஆல்ரெடி ஒரு இங்கே கொடுத்துருக்க இன்ஜினியரிங்.
சொல்லுங்கம்மா. சார், அந்த பள்ளியாச சுற்றி காலையில ஏறி கச்சா
ஆனால்
உட்காருங்கடா சும்மா.
நான் கேட்டுட்டேன், உங்களுக்கு டெண்டர் வச்சாச்சுன்னு சொல்லியிருக்காரு.
அந்த ஆள் ரகுபதி பேசுவான் பேசுவான் பேசுவான்.
பண்ணிடலாம். பண்ணிடலாம்.
துடியலூர் வர சொல்லிட்டா, துடியலூர் வர சொல்லிட்டா.
அன்னைக்கு எம்ஏ ஆணையாளர்லாம் வந்தாங்க. ஏஎல்லாம் வந்து பார்த்துட்டு மழை முடிஞ்சால் தான் செய்து கொடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்கன்னா ஆணையாளர். இப்போ என்னன்னா அந்த பக்கமாக வந்து ஒரு 30 வீடு இருக்குது, அதுக்கு ஒரு வழி தான் இருக்குது, வேற வழி இல்லைங்க. இப்போ அந்த வழி நடக்க முடியாம எல்லாம் கீழே இறங்கி நிற்கிது. இந்த வீடும் அப்படியே தொங்கிட்டு இருக்குது. இப்போ ரொம்ப சீரியஸாக இருக்குது. தயவு செய்து இந்த ஃபண்ட் ஏதாவது வாங்கினாக்கா அதை உடனடியாக முடிச்சு கொடுத்தீங்கன்னா அந்த 20 பேர் வீட்டுக்கு போகவும் வழி இருக்கும். நான் இப்போவே முடிச்சு கொடுங்க நான் சொல்ல, ஏன்னா நிலைமை
அதையும் நோட் பண்ணிக்கிறேன். ஹெல்த்தில் கூட போய்
மேடம், அதிகாரிகள் யாரும் இல்லை, இருந்தாலும் உங்க மூலியமா அவங்களுக்கு போய் சேருன்றதுனால நான் பேசுறேன் மேடம். இந்த ஃப்ளட்டில் வந்து ரொம்ப பாதிச்சது எங்க ஏரியா தான் மேடம்.
இந்த டைமும் அதே மாதிரி ஒரு 3-4 ரிவிட்மெண்ட் போயிருக்குங்க மேடம். எல்லா பக்கமும் ரொம்ப பாதிப்பாயிருக்கு. அது ஏஐ சாருக்கு கூப்பிட்டு சொன்னோம், கலெக்டர் அவங்களுக்கு ட்ரைனேஜுங்க மேடம். இது நான் 2 வருஷமா கேட்டுட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு ட்ரைனேஜ் இல்லை. இந்த மழை டைம்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க மேடம். வயசு பொண்ணுங்க, வயசானவங்க, உடம்பு அந்த ட்ரைனேஜை கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுக்க சொல்லுங்க மேடம். ஏஐ சார் எப்போ பார்த்தாலும் இப்போ பண்ணிடுறோம் அப்போ பண்ணிடுறோம்னு சொல்றாரு. அதோட சரி, வந்து பார்க்கறதும் இல்லை, என்னன்னு அவங்க கேட்கறதும் இல்லை. இந்த டைம் அவங்க கேம்ப்ல இருந்தப்போ டைரக்டா கமிஷனர் சார் கிட்டே சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி இருக்குங்க சார்ன்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டைம் தயவுசெய்து அதை கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுக்க சொல்லுங்க. அதே மாதிரி மேடம், ஸ்கூல் முன்னாடி ட்ரைனேஜ். இந்த டைம் கலெக்டர் மேடம் வரும்போதே ட்ரைனேஜ் போயிட்டு இருந்துச்சு. அவங்க வராங்கன்ட்டு அப்போ மட்டும் வந்து கரெக்ட் பண்ணிட்டு மண்ணு மூட்டை மணல் மூட்டை எல்லாம் அடுக்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ நாளான்னைக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது மேடம். மறுபடியும் அதே மாதிரி போச்சுன்னா குழந்தைங்க எங்க சாப்பிடுறதுங்க மேடம்? உட்கார்ந்து சாப்பிட முடியறது இல்லை மேடம். நீங்க அன்னைக்கு வந்தீங்க மேடம், வந்து பார்த்தாங்க, வேணும்னு கேளுங்க மேடம். மணல் மூட்டை ஃபுல்லாக அடுக்கி இருக்கிறாங்க.
என்னன்னு கொஞ்சம் எமர்ஜென்சிங்கிறதுனால தடை. இப்போ முதல் மாதிரி அந்த அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா வாங்குறது அதெல்லாம் இப்போ இல்லை. ஃபாரஸ்ட் லேண்டா அவங்க மனசு வச்சு ரோடுக்கு என்ஓசி கொடுத்தால் போடலாம், இல்லாட்டி இல்லை.
இல்லை, இது கேபிளுக்கே தரமாட்டேன்றாங்க. நானும் போயிட்டேன்,
அதுதான் சொல்றேன்.
நகரமன்றத்திலேயே ஒரு தீர்மானம் பாஸ் பண்ணி டிஎஃப் கொடுக்கலாங்க
கேபிள் தரமாட்டேன்றாங்க கவர்மெண்ட்டுக்கு.
அது வேணா அடுத்த டைம் சப்ஜெக்ட் கொண்டு வாங்க, அது வேணா வச்சு பாஸ் பண்ணி கொடுக்கலாம்.
நகரமன்றத்தில். சரி,
அது வேணா நீங்க கொடுங்க, ரோடு தானே, தாராளமாக கொடுக்கலாம்.
ஆமா, ரோடுக்கு தான். ஏன்னா இப்ப போன ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு குழந்தை, ஒரு 1.5 வயசு குழந்தை, அந்த குழந்தை மழை டைம்ல தூக்கிட்டு வந்து போற வழியில இறந்துருச்சு.
அதான் அடுத்த கவுன்சிலில் நீங்க தீர்மானமா கொண்டு வாங்க, அது சப்ஜெக்ட்ல வச்சு.
சரி, ஏன்னா அங்கெல்லாம் லீடு தான். மற்ற வார்டு மாதிரி பக்கத்துல வண்டி நின்று கொட்டுற மாதிரி இல்லை. அங்க இருக்க மண்ணை அகற்றினாலே அந்த காவா தண்ணியெல்லாம் அழகாக காவால போயிடும். இருக்க
உங்களுக்கே தெரியும், நகரமன்றத்தில் வயசானவங்க துப்பட்டா இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது.
இல்ல சார், துப்பட்டா வேணும். நான் சொல்றது என்னன்னா, துப்பட்டா வந்து வேலை செய்யற அளவுக்கு நம்ம வார்டுல இல்ல.
இல்லை ஆளுங்க தான்
இருக்கிறது அரை அடி காவா, அதுல இருக்க மண்ணை எடுக்கணும்னா 2 லேடிஸ்னால அவங்க லீட்ல எடுத்து வர முடியாது. கீழே கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் வரணும். சாருக்கு தெரியும். 500 மீட்டர் வரணும்னா ஆளுங்க வந்து அந்த மாஸ் கிளீன் ஆளுங்க மாதிரி ஒரு 10 பேர் வந்தால் தான் கிளீன் பண்ணணும்.
Post office area, Rohini area, Pudunagar, இந்த 3 ஏரியாவுக்கு தண்ணி வர்றதில்லைன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். மக்கள் வந்து ரோட்டில் உட்காடுறாங்கன்னு உங்ககிட்டயே ஒரு 3 டைம் நான் சொல்லியிருப்பேன் ஃபோன் பண்ணி. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நகரமன்ற தலைவர் சொல்லுங்கள். பார்சன்ஸ் இருங்க நான் சொல்லிடுறேன். பார்சன்ஸ் வேலி லைனு கட்டாச்சுன்னா எனக்கு 10 நாள் கழிச்சு தான் தண்ணி வரும். அதே மாதிரி நம்ம ஃபிங்கர் போஸ்ட்லேருந்து பழைய போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஒரு லைன் வருது, 2 இன்ச் லைன் தான் போகுது. அதில் வந்து அரை இன்ச் எடுத்து 150 வீடு கொடுத்துருக்காங்க. 2 மணி நேரம் தான் கொடுப்பாங்க. 150 வீடு பழைய போஸ்ட் ஆஃபீஸ் அரை இன்ச் லைனில் எப்படி தண்ணி எடுக்க முடியும் 2 மணி நேரத்தில்? அங்கே போனால் அவர் கேரே பண்ணுறதில்ல.
இல்லை, இப்போ டெண்டர் வச்சாச்சு, வந்திருக்கு,
டெண்டர் வைக்கல, எங்கே
பைப் லைன் எல்லாத்துக்கும் எல்லா வார்டுக்கும் வச்சாச்சுல்ல?
எல்லா வார்டுக்குமே வந்திருக்கு.
எங்கே வைக்கிற? அவங்க வேலையே வாங்கலையே, எப்படி வைப்பீங்க?
வரல மேடம், ரெண்டு நாள் வரவே இல்லை.
எந்த வேலைன்னு தெரியும் உங்களுக்கு.
அது இருங்க, ஏய் வரட்டும்.
எந்த வேலை?
சங்கர்ட்ட
ஏஇ வேலை இவங்க மேடம் தான்.
ரோட்ல உட்கார்றாங்கன்னு போய் சொன்னா உடனே வராங்க. எல்லாம் ஒரு 10 இடத்துல லைனை நிறுத்திட்டு பழைய போஸ்ட் மேடம் இதை கேளுங்க, பழைய போஸ்ட் ஆஃபீஸ் லைனை மட்டும் ஒரு அரை மணி நேரம் விட்டுறாங்க.
சப்ஜெக்ட் வச்சிருக்கீங்களா?
ரோட்ல நிற்கிற லேடிஸ் எல்லாம் வந்து மறுபடியும் போனதுக்கப்புறம் இவங்க போயிடுறாங்க.
இல்லை, இப்போ வச்சிடலாம்.
மறுபடியும் ஹாஃப் அன் அவர் இல்லைங்க.
சப்ஜெக்ட் வந்துருச்சாமா?
இது என்ன கணக்குன்றது 2 வருஷமா வைக்கல.
அதான் இப்போ சப்ஜெக்ட் வச்சிருக்காங்களாமா? வந்துச்சுன்னா டெண்டர் வச்சிடலாம்.
எந்த சப்ஜெக்ட் இல்லைங்க, என்ன சப்ஜெக்ட், எந்த சப்ஜெக்ட்
2 வருஷத்துக்கு முன்னாலே வாட்டர் சப்ளை லைனுக்கு சப்ஜெக்ட் வச்சிருக்கீங்க.
மேடம்? அது 4 இன்ச் லைன் தான் போடணும், இல்லை 2 இன்ச் லைன் கொண்டு வரணும். எந்த சப்ஜெக்ட் வச்சிருக்கீங்க? எங்க எப்போ வச்சிருக்கு?
2 இன்ச் லைன் பழசாயிடுச்சு.
என்ன சொல்ற எனக்கே தெரியாது. சப்ஜெக்ட் வச்சது எப்படி உங்களுக்கு தெரியும்?
சங்கர் மெஷர்மெண்ட் எடுத்து நீங்க போட்டீங்க, நான் சப்ஜெக்ட் எடுத்துறேன் சார்.
என்ன சப்ஜெக்ட்? என்ன எங்க எந்த எந்த மெஷர்மெண்ட் என்ன எங்க என்ன சொல்றீங்க? இல்லை மேடம், நான் வந்து ஒரு 4-5 மாசம் சங்கர் நாடி சொல்லிட்டு அவர் வராரு, தண்ணி வருதுங்க, பிளம்பர் சரியில்லைன்றாரு. நான் போய் வார்டில் போய் பிளம்பர் சரியில்லை, அதிகாரி சரியில்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்களா?
நமக்கு உண்மையிலேயே வருத்தத்துக்குரியதாக தான் இருக்குது. நான் எதுனாலும் நாகராஜ் அவர்கிட்ட பேசி தான் நான் டிஸ்கஸ் பண்ணி சொல்லுவேன்.
கம்மல் ஒன்று விழுந்துருச்சு
விழுந்துருச்சு, கம்மல் விழுந்துருச்சு, இருக்கணும்.
பாருங்க, எல்லாம் அதை தான் கவனிக்கிறாங்க.
அதுதான். ஆமா, என்ன கவனிக்கல. என்ன அப்படின்னா, என்னுடைய வார்டில் வந்து ஏடிபி லைட் வந்து அதை போடணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நாளாவே நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன்.
கழட்டி வச்சது.
ஆமா, அப்ப வந்து மெடிக்கல் காலேஜும் திறந்தாச்சு. அந்த ரோடு ரொம்ப இருட்டு, ஜனங்கள் வந்து நடக்கிறதுக்கு பயப்படுறாங்க. இப்ப 36 வார்டு மக்களும் அங்க போய் தான் ஆகணும். இப்ப எல்லா வார்டு மக்களுக்கும் அது பிரச்சனை தான். அப்ப இந்த பிரச்சனையை நாம பேசுறோம். ஆனா அந்த ஏடிபி லைட் எடுக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கிறது இல்ல. இது அதிகாரிகளின் தவறா, கவுன்சிலரின் தவறா, தலைமையின் தவறா?
இந்த பாய்ஸ் ஹாஸ்டலை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த வீடுகளில் கோணப்பமந்து கால்வாயை ஒட்டி உள்ள அந்த கால்வாயில் தடுப்பு சுவர் பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் கழண்டு விழுந்துரும். அது ஊறி போயிருக்குங்க. எப்போ வேணாலும் அது உடஞ்சி கீழே விழுகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட அந்த மரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க, அபாயகரமான மரத்தை. ஆனால் இது வரைக்கும் 2 வருஷமாக எந்த நடவடிக்கை எடுக்கல. அவங்க அதுக்கான ஆர்டர்ஸ் எல்லாம் போட்டாங்க. ஆனால் வந்து எல்லா இடத்துலையும் வெட்டியிருக்காங்க சார். ஆனால் நம்ம பக்கத்தில் வெட்டலைங்க சார்.
அது ஒரு போட்டோ எடுத்து ஆர்டிஓக்கு ஒரு லெட்டர் கொடு.
இல்லை இல்லை, இப்போ எமர்ஜென்சி 4 நாள் பர்மிஷனில் தராங்க.
ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேங்க. ஏற்கனவே ரோஸ் கார்டன் பகுதியில் அந்த டிக் ஆஃபீஸில் ஒட்டி உள்ள இடத்துலையும், கோத்தகிரி சாலையில் அம்மாஸ் கிச்சன் முன்னாடி இருக்கிற அந்த பைனிஸ் மரங்களும் பயங்கர ஆபத்தான சூழ்நிலை இருக்கு.
நான் காலைல போயிட்டு வந்தேன், 4 டேஸ் எமர்ஜென்சி
இப்போ பார்த்தீங்கன்னா சாஞ்சிட்டு இருக்குங்க. இப்போ ஒரு காற்று அடிச்சுன்னா அது உடனே அந்த வீடுங்க மேலே இப்போ உடனே விழுந்துடக்கூடிய
அதான் அந்த போட்டோ எடுத்து இப்போ நீ ஆர்டிஓட்ட கொடு, அப்புறம்
அது கொடுத்துருக்கேங்க.
இல்லை, உடனே தராங்கண்ணா இது.
நான் பேசுறேன்.
இல்லைங்க, இது வரைக்கும் நான் தெரிவிச்சு தாசில்தார் தெரிவிச்சிருக்கேன், எந்த நடவடிக்கையும் இல்லை.
இன்னைக்கு தானே நம்மகிட்ட சொல்கிறேன்.
அதை வந்து நகரமன்ற உறுப்பினர் நகரமன்றத்தில் அதை பதிவு செஞ்சுக்கிறேங்க.
அதான் இன்னைக்கு தானே சொல்கிறேன்.
இல்லை இல்லை, நான் காலைல போயிட்டு வந்து உடனே தராங்க.
காரணம் என்னன்னா, தலைவர் இருக்கீங்க, நகராட்சி ஆணையர் இருக்கீங்க, இதை வந்து கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மீடியா இருக்கு, பத்திரிகை நண்பர் இருக்காங்க.
இப்போ நீ அங்கே போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு.
அதனால நான் இதை பதிவு செஞ்சுக்கிறேங்க.
இந்த உட்காக் ரோடு இப்போ பிளாக் ஆயிருக்குன்னு சொன்னோம். இமீடியட்டாக அன்னைக்கே வந்து குப்பட்டை விட்டு அன்னைக்கு இரவே பார்த்தீங்கன்னா எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. உங்களுக்கு இன்ஜினியருக்கு வலி மேடம் உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக thanks சொல்லியிருக்கேன் சார். அதே போல் அந்த தேர்ட் ஸ்கீம் கட் ஆயிடுச்சு.
ஆமாம், அவரும் சொல்லாது, அவரும் மெசேஜ் கொடுத்தாரு. அது மறக்க முடியாது இல்லைங்களா?
ஆமாம்மா.
ஆமாம். அப்புறம் தேர்ட் ஸ்கீம் பைப் வந்து கட் ஆயிடுச்சு வெட்டினரி ஹாஸ்பிட்டலில். வைச்சார் மட்டும் ஃபோன் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து துரிதமான நடவடிக்கை வள்ளி மேடம், அப்புறம் இவங்க வந்திருந்தார் நம்ம சங்கர், அவங்கெல்லாம் வந்து ஆட்கள்லாம் போட்டு நல்லாவே செஞ்சு கொடுத்தாங்க சார்.
சங்கர்
அதை விட வந்து லேண்ட்ஸ்லைடு ஆகி போச்சு, பைப் போட்டு லேண்ட்ஸ்லைடு ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு ரிவிட்மெண்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சரிங்களா சார்? அது செய்ய வேண்டிய இல்லைன்னா திருப்பியும் அந்த தேர்ட் ஸ்கீம் பிடிச்சிருக்கு சார்.
திருப்பி
ஆமாம். அதே போல் இந்த ஹெல்த் ஆஃபீஸர் வீட்டு பக்கத்தில் ஒரு பெரிய கல்வெட்டு சார், அது அடைஞ்சு அந்த தண்ணியானது அந்த அங்கன்வாடி பக்கத்தில் இருக்குது சார். அந்த
6 நாட்களுக்கு தொடர்ந்து ரெட் அலர்ட்னு சொல்லி மிகப்பெரிய கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. அதனின் காரணமாக தான் இன்னைக்கு வந்துட்டு பெரும்பாலும் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. மற்றபடி எல்லா அதிகாரிகளும் அதே போல நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள், துணை முதல்வர் அவர்கள், நம்முடைய பொறுப்பு அமைச்சர் அவர்கள், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் அத்தனை பேரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்ததின் காரணமாக தான் பல இடங்கள் இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் இன்று சிறப்பான ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நகர மன்றத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு கிட்டத்தட்ட 8 நாள் ஆயிடுச்சு, 10 நாள் ஆயிடுச்சு நாங்கள் தண்ணி வந்து. உண்மையை சொல்லணும்னா மருத்துவமனை சாலை பகுதியில் கரெக்டாக 13 நாள் ஆச்சு. ஏன்னா என்னைக்கு தண்ணி வரக்கூடிய நாளோ, 3 நாளுக்கு ஒரு முறை தான் இங்கே தண்ணி. என்னைக்கு தண்ணி வரனாலோ அந்த அன்னையிலேருந்து தான் கட்டாச்சு. அதுலேருந்து தொடர்ந்து 10 நாள் 13 நாட்களுக்கு தண்ணி வரல. அதே மாதிரி மேடான பகுதி எப்பொழுதுமே வந்துட்டு தண்ணி ஃபுல்லாக வந்தால் தான் அந்த இடத்துக்கு கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது. ஆனாலும் வேறு வழி இல்லை. இந்த நிலை அப்படி. பாசன செடியில் கரண்ட் இல்லை. இப்போ போய் ஆன் பண்ணுறாங்க, கரெக்டாக 2 ஹவரில் மரம் விழுந்துருது. இன்னும் சொல்ல போனால் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட 3 நாட்களுக்கு முன்னாடி சொன்னேன், 10 நாள் ஆச்சுங்க தண்ணி வந்து. ஆர்ட் ஆஃப் the city நகரமன்ற நகராட்சியினுடைய மத்தியில் இருக்க பகுதி, இதுக்கே தண்ணி கிடைக்கலன்னு சொன்னேன்.
RAGAM TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.